அதிமுக கூட்டணியில் தொகுதிகள் அறிவிப்புக்கான கூட்டத்தில் தேமுதிக, பாமக பங்கேற்காதது பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. இது குறித்த ஒரு சிறப்பு தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
ஒரு திரைப்படத்தின் இடைவேளை காட்சியின் பரபரப்பை நோக்கி நகர்ந்திருக்கிறது தமிழக தேர்தல் களம். திமுகவும் அதிமுகவும் தங்கள் கூட்டணிகளுக்கு ஒதுக்கிய தொகுதிகளை வைத்து பார்க்கும்போது சில சந்தேகங்கள் எழுகின்றன. திமுகவும் அதிமுகவும் எட்டு தொகுதிகளில் மட்டும் நேருக்கு நேர் மோதும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த நாற்பது ஆண்டுகளாக தமிழக அரசியலின் எதிரெதிர் சின்னங்களாக இருந்த உதயசூரியனும் இரட்டை இலையும் மிக குறைவான தொகுதிகளில் மோதுவது இந்த தேர்தலை இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாற்றுகிறது. உதயசூரியனை சந்திக்க இரட்டை இலை அஞ்சுகிறதா அல்லது இரட்டை இலையை நேரடியாக சந்திக்க உதயசூரியன் அஞ்சுகிறதா என்ற கேள்விக்கு விடை காண வேண்டியுள்ளது. அதேபோல் திமுகவை விட அதன் கூட்டணி கட்சிகளை சந்திக்கவே எடப்பாடி விரும்புகிறாரோ என்ற சந்தேகம் எழுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடும் ஆரணி தொகுதியில் பாமக போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அத்தொகுதியை தன்வசம் எடுத்துள்ள அதிமுக திமுக போட்டியிடும் திண்டுக்கல் தொகுதியை பாமக வசம் ஒப்படைத்துள்ளது அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துகிறது. இன்னொரு புறம் ஆறு தொகுதிகளில் திமுகவை எதிர்கொள்ளும் பாமக விடுதலை சிறுத்தைகளை எதிர்கொள்ளும் தொகுதியிலும் உதயசூரியனை எதிர்கொள்கிறது. கூட்டணிக்கு வராத பாமகவை பழிவாங்க திமுக பாமகவை கட்டம் கட்டுகிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. அதிமுக கூட்டணியில் இன்னும் மனங்கள் இணையவில்லையோ என்ற கேள்வியை எழுப்பும் வகையில் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி அறிவிப்பு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. ராமதாசும் விஜயகாந்தும் புறக்கணித்த கூட்டத்தில் தொகுதிகளை அறிவித்திருக்கின்றன அதிமுகவும் பாஜகவும். இதன் மூலம் கூட்டணியில் பெரியண்ணன் மனோபாவத்தோடு ஆளுங்கட்சிகள் செயல்படுகிறதோ என்ற கேள்வியும் எழுகிறது.